Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சனில் ரொம்ப சிம்பிளான creamy cheesy corn தான் செய்ய போகிறோம் என்னோட ஸ்டைலில். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃப்ளேம் ஆன் பண்ணி நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரத்தில் கார்ன் வேகிற அளவுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். போதும். இப்போ இந்த தண்ணி நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதில் நம்மளோட கார்ன் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளோட தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. உரிச்சி எடுத்து வச்சிருக்க கார்னை இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். கார்ன் வந்து நம்ம உப்பு போடாமல் தான் வேக வைக்க போகிறோம். ஏன்னா உப்பு போட்டால் நம்மளுக்கு கார்னில் உப்பு டேஸ்ட் வந்துடும். அதுவே நம்ம உப்பு போடாமல் வேக வைக்கும் போது கார்ன் நல்லா நம்மளுக்கு சாப்பிடும் போது ஸ்வீட்டாக இருக்கும். அந்த ஸ்வீட் டேஸ்ட் வரும்போது தான் நம்ம செய்ய போகிறது நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால நம்ம இதில் உப்பு சேர்க்காம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம இதை வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம கார்ன் நல்லா வெந்து வந்துடுச்சு. கரெக்டாக இது செவன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை தண்ணி இல்லாமல் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இதை நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு தண்ணி இல்லாமல். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு அதே அடுப்பில் மறுபடியும் நம்ம வேற ஒரு பாத்திரத்தை வச்சு இப்போ நம்ம இதில் பால் சூடு பண்ணிக்க போகிறோம். கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து தண்ணி சூடானதுக்கப்புறம் இதை கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பால் சேர்க்க போகிறோம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ தண்ணி நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் மறுபடியும் பால் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரை லிட்டரு பாலை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். பாலோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்துக்கலாம் பாலை. இப்போ பாருங்க, நம்ம பால் நல்லா சுண்டை காய்ச்சியாச்சு. இப்போ பாலை எடுத்துட்டு இதே ஃப்ளேமில் இப்போ ஒரு கடாய் வச்சு நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெயில் எந்த வாசனையும் இல்லாத எண்ணெயாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நம்மளது நல்லா சூடாகட்டும். நம்ம எண்ணெய் சூடானோடனே இதில் நம்ம பொடிசாக நறுக்கி வச்ச ஒரு பதினஞ்சு பல்லு கார்லிக் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கார்லிக்கோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் இதை அப்படியே சாட்டே பண்ணிக்கலாம். இது கூடவே இப்போ நம்ம ஒரு ஹாஃப் வெங்காயம் நான் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நம்ம கலர் மாறுற வரைக்கும் வதக்க வேண்டாம். லைட்டாக வெங்காயத்தில் இருக்க கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்கணும் இதில், அப்போதான் நல்லாயிருக்கும். இது கூடவே நம்ம ஒரு ஹாஃப் கேப்சிகம் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நம்ம இதிலே சேர்த்து இதையும் நம்ம கிளறி எடுத்துக்கலாம்.
ஆக்சுவலாக இந்த ரெசிபியில் கேப்சிகம் போட மாட்டாங்க, ஆனால் எனக்கு கேப்சிகமோட ஃப்ளேவர் பிடிக்குன்றதால நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம காரத்துக்கு ஒரு கால் ஸ்பூன் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக ஒரிகேனோ சேர்த்துக்கலாம். இது உங்கள் இஷ்டம், ஒரிகேனோ நீங்கள் எவ்வளோ போடணும் அவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ அதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பேன் நம்ம வச்சுக்கலாம். இதையும் நம்ம அதே மாதிரி தண்ணி சூடானதுக்கப்புறம் ஒரு டைம் பேன் நம்ம நல்லா அலசி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் செய்ய போகிறோம். ஏன்னா எப்போவுமே நம்ம பேனில் காரமான ஐட்டம் செய்வோம், எப்போ மீன் பொரிப்போம், அப்போ நம்ம பால் ஐட்டம் செய்யும் போது அது திரிஞ்சிரும். அதனால தான் இந்த மாதிரி செஞ்சு ஊற்றிட்டு நம்ம செஞ்சோன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியாமல் கெட்டு போகாமல் வரும். அதுக்காக தான் இப்போ இந்த தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இதை அலசி ஊற்றிடலாம். இப்போ நம்மளோட பேன் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நம்ம எந்த குவான்டிட்டியில் சேர்க்குறோமோ அதே அளவு நம்ம மைதா மாவும் சேர்க்கணும். இப்போ நம்மளோட பட்டர் மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி எடுத்துக்கலாம். இது நல்லா பட்டரோட மிக்ஸ் ஆகி அந்த மைதா மாவோட வாசனை கொஞ்சம் கம்மியாக ஆகிற வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணணும். இப்போ இது நம்மளது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் காய்ச்சி எடுத்து வச்சிருந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து இந்த மைதா மாவோட கெட்டி பதம் இதில் ஆகாமல் கட்டி முட்டி ஆகிடும். அதனால நல்லா இதை கிளறி விட்டுக்கோங்க. இது ஏற்கனவே என்னோட ஒயிட் சாஸ் பாஸ்தா நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதே ப்ராசஸ் தான் அதில் ஃபுல்லாகவே. இதே மாதிரி தான் நம்ம அதையும் செய்வோம். இது நல்லா கட்டி முட்டி இல்லாமல் இதை நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இது பால் திக்காக ஆரம்பித்தோடனே கொஞ்சமாக இன்னும் பால் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட பால் நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த பதத்தில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆரிகேனோ இதில் நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்கு. இது கூடவே நம்ம கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மறுபடியும் மிளகுத்தூள், இப்போ நம்ம செஞ்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த ஸ்டஃபிங்கையும் நம்ம இதுலயே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு போட்டதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா கிளறிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் கேப்சிகம் இந்த க்ரீமில் நல்லா நம்மளுக்கு குக் ஆகி வரட்டும். ஃப்ளேமை இப்போ நம்ம மீடியமில் வச்சுக்கலாம். ஃப்ளேம் ஹையில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கெட்டி பதம் இந்த பாலோடது ரொம்ப அதிகமாயிட்டே வரும். அதனால ஃப்ளேம் மீடியமில் வச்சு இந்த கேப்சிகமை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ கேப்சிகம் வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருந்த கார்னை இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து ஒரு டைம் நல்லா கிளறிக்கலாம். இது இப்போ ஒரு நிமிஷம் இதுலேயே சூடாகட்டும். ஏன்னா இது நம்ம முன்னே வேக வச்சிட்டோம் இல்லையா, அதனால கார்ன் நம்மளது ஆறிடுச்சு. இப்போ இது வேகட்டும். இப்போ இதில் நம்ம மொசரெல்லா சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எந்த சீஸ் இருக்கோ அதை நீங்கள் வாங்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுவும் இந்த மெல்ட்டோட இந்த கார்னோட சேர்ந்து நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். நம்ம போட்டிருக்க சீஸ் சீஸ் நல்லா மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றலாம். இப்போ பாருங்க இப்போ பாருங்க நான் இதுலேயே உங்களுக்கு இதை செக் பண்ணி காட்டுறேன். சீஸ் பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான நம்மளோட yummy creamy cheesy corn ready ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளோட மிஷாஸ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை நான் சீக்கிரமா சந்திக்கிறேன்.